Koo Koo TV. இந்த அழகான பெண்ணோட பேரு மாயா. மாயாவுக்கு மேக்கப் பண்ணிக்கிறது ரொம்ப பிடிக்கும். மாயா சிட்டில படிக்கும்போது ஒரு பியூட்டி பார்லர்ல ஒரு பியூட்டிஷியன் கோர்ஸ் முடிச்சா. அட மாயா, உனக்கு மேக்கப் போடுறதெல்லாம் ரொம்ப ஈஸியா இருக்கே.
ஏன் எனக்கு தெரியாது? என்ன, நான் பியூட்டிஷியன் கோர்ஸ் முடிச்சிருக்கேனே.
அப்படியா?
அப்புறம் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்னோட ஆசை என்ன தெரியுமா? நான் ஒரு பியூட்டி பார்லர் வைக்கணும்.
நல்ல விஷயம். ஆமா, எப்ப பியூட்டி பார்லர் திறக்க போற?
கல்யாணத்துக்கு அப்புறம். உனக்கு தான் என் அப்பாவை பத்தி நல்லா தெரியுமே, அவர் பணமே கொடுக்க மாட்டாரு. கல்யாணம் தான் முக்கியம்னு அவர் எப்பவுமே நினைச்சிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? பியூட்டி பார்லர் வச்சு பொண்ணு சம்பாத்தியத்தை நான் சாப்பிடணுமான்னு கேட்பாரு.
கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மாயாவை பொண்ணு பார்க்க மனோஜும் அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களும் வந்தாங்க.
இவ என்னுடைய பொண்ணுதான், பிஏ படிச்சிருக்கா. இவன் என்னுடைய பையன் மனோஜ், நல்லா படிச்சிருக்கான், கவர்மெண்ட் உத்தியோகம் பாக்குறான். ரொம்ப நல்லது. கவர்மெண்ட் உத்தியோகமா? வேற என்ன வேணும்? எல்லாருக்கும் இனிப்பு கொண்டு வாமா.
மாயாவோட அப்பாவும் ஒரு கவர்மெண்ட் மாப்பிள்ள தான் வேணும்னு ஆசைப்பட்டாரு. மாயாவை பார்த்ததுமே மனோஜுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. ஏற்கனவே அவ ரொம்ப அழகு. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் மாயாவோட கல்யாணம் மனோஜ் கூட நடந்துச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் தன்னோட கனவை பத்தி மனோஜ் கிட்ட மாயா சொன்னா.
என்னோட கனவு என்னன்னா, நான் ஒரு பியூட்டி பார்லர் வைக்கணும்னு.
ரொம்ப நல்லது, அப்படியே செய்.
மாயா பியூட்டி பார்லருங்கிற விஷயத்த சொன்ன உடனே மனோஜும் சரின்னு சொல்லிட்டாரு.
Beauty parlour.
ஆஹா,
ஒரு நாள் அவளுக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு.
உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்றது பியூட்டி பார்லர் ஓபன் பண்ணணும்னு?
உனக்கு என்கிட்ட எவ்வளவு பணம் இருக்குன்னு தெரியும்ல. பியூட்டி பார்லர் ஓபன் பண்றதுக்கு என்கிட்ட பைசா எங்கேருந்து வரும்?
மாயா யோசிக்க ஆரம்பிச்சா.
இதோ இருக்கு பாருங்க, என் வலையில வச்சு பியூட்டி பார்லர் ஆரம்பிக்கலாம்.
ஆனா அது உங்க அப்பா கொடுத்தது இல்ல.
அதனால என்ன, தேவைப்படுற நேரத்துல இது உதவலைன்னா அப்புறம் எதுக்காக இது? இதை வித்து நீங்க பணம் கொண்டு வாங்க, நான் பியூட்டி பார்லர் ஆரம்பிக்கிறேன்.
அப்ப சரி,
மனோஜ் மார்க்கெட்டுக்கு போனான். அந்த வலையில வித்துட்டான். அந்த பணத்தை எல்லாத்தையுமே மாயா கையில கொடுத்தான். மாயா அந்த பணத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. மறுநாளே மாயா மார்க்கெட்ல இருந்து எல்லா சாமானும் வாங்கிட்டு வந்தா. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே வீட்லயே மாயா பியூட்டி பார்லர் ஓபன் பண்ணா. கிராமத்துல இருக்கிற பெண்கள் எல்லாரும் மாயாவோட பியூட்டி பார்லருக்கு வந்தாங்க. தன்னோட பியூட்டி பார்லர் நல்லா போறதுன்னு நினைச்சு மாயாக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால அவளுக்கு நிறைய வருமானமும் கிடைச்சது. மாச கடைசியில கணக்கு வழக்கு பாக்கறதுக்காக மனோஜ் உக்காந்தான்.
இந்த மாசம் நீ 60,000 ரூபாய் லாபத்தை சம்பாரிச்சிருக்க.
நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல.
ஆமா, இதே மாதிரி இருந்தா நாம கூடிய சீக்கிரத்திலேயே பணக்காரங்க ஆயிடலாம்.
மாயா தன்னோட பியூட்டி பார்லர்ல நல்ல கவனத்தை செலுத்தினா. ஒரு வருஷத்திலேயே பியூட்டி பார்லருக்கான ஒரு கடையா அவ விலைக்கு வாங்கினா.
கொஞ்ச நாள்லயே மாயாவோட வீடும் பெரிய வீடா ஆச்சு. இந்த மாதிரி தான் மாயா தன்னோட கனவை மட்டும் பூர்த்தி செஞ்சுக்கல, தன்னோட வருமானத்து மூலமா தன்னோட கணவனையும் உயர்த்தினா. இப்ப அவங்க குடும்பம் முன்ன விட ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு ருக்ஷானா தன்னோட கல்யாணம் முடிஞ்சு தன்னோட கணவன் ரஃபீரோட வீட்டுக்கு வந்தா. ருக்ஷானா ஒரு அனாதை பொண்ணு. அவள அவங்க சித்தப்பா தான் வளர்த்து ஆளாக்கினாரு. அப்புறம் ரஃபீரோட குடும்பத்துல அவனோட வயசான அம்மா மட்டும்தான் இருந்தாங்க. கல்யாணத்துக்கு அப்புறமா ருக்ஷானா ரொம்ப சந்தோஷமா இருந்தா. ஏன்னா ரஃபீர் தினமும் அவளை எங்கேயாவது கூட்டிக்கிட்டு போவாரு.
வா ருக்ஸானா, பானிபூரி சாப்பிடலாம்.
ருக்ஷானாவோட மனச புரிஞ்சு ரஃபீர் எப்பவுமே நடந்துப்பாரு. அதனாலதான் ருக்ஷானாவும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தா. ரஃபீர் சவுதியில வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் 3 மாச லீவ்ல அவரு இந்தியாவுக்கு திரும்பி வந்தாரு. இப்ப அவருக்கான லீவும் முடிஞ்சது. இப்ப திரும்பி போறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ ரஃபீர் திரும்பி போறதுக்கான நேரமும் வந்துடுச்சு. அவரும் புறப்பட்டாரு. ருக்ஷானா அது தாங்க முடியாம அழுதுகிட்டே இருந்தா.
நீ என்ன பைத்தியமா? நான் என்ன ஒரே அடியா உன்னை பிரிஞ்சு போறேனா என்ன? 2 வருஷம் கழிச்சு திரும்பி வரப்போறேன்.
2 வருஷத்துக்கு அப்புறமாவா?
2 வருஷம் போறதே தெரியாது.
மகளே ருக்ஷானா, ஊருக்கு போகும்போது இப்படி யாரும் அழக்கூடாதுமா. கண்ணை தொடச்சுக்கோ.
ருக்ஷானா கண்ணை தொடச்சிக்கிட்டு அழுகிய நிறுத்தினா. இப்போ ரஃபீக் சவுதிக்கு போக ஆரம்பிச்சாரு. ஒரு மாசத்துக்கு அப்புறம் ருக்ஷானா டாக்டர் பார்க்க போனா.
வாழ்த்துக்கள், நீ அம்மாவாக போற.
ருக்ஷானாவோட சந்தோஷத்துக்கு ஒரு அளவே இல்ல. அவ நேரா ஓடி போய் பிசிஓக்கு போனா. சவுதியில இருக்கிற தன்னோட புருஷனுக்கு கால் பண்ணா. <laughs> ஒரு சந்தோஷமான விஷயம். வாழ்த்துக்கள், நீங்க அப்பாவாக போறீங்க. <laughs>
என்ன
இந்த விஷயத்தை கேட்ட உடனே ரஃபீக் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அன்னில இருந்து ருக்ஷானாவோட மாமியார் அவளை நல்ல விதமா கவனிச்சுக்கிட்டாங்க. 9 மாசத்துக்கு அப்புறம் ருக்ஷானாக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்துச்சு. அம்மா, அவரு இப்ப கூட வரமாட்டாரா? இந்த குழந்தையோட முகம் பார்க்க மாட்டாரா?
நீ என்னம்மா பேசுற? அவனுக்கு மட்டும் தன்னோட மகளோட முகத்தை பார்க்கணும்னு ஆசை இருக்காதா என்ன? என்ன பண்றது, அவனோட வேலை அப்படி. 2 வருஷத்துக்கு முன்னாடி அவனால வரவே முடியாது. இன்னும் 1 வருஷம்தான் பாக்கி இருக்கு. அவன் சீக்கிரமா வந்துருவாம்மா.
ருக்ஷானா குழந்தை பிறந்ததுல ரொம்ப சந்தோஷம். ஆனா ரஃபீக் வராததுனால அவர் ரொம்ப கஷ்டப்பட்டா. இப்படி காலமும் போக ஆரம்பிச்சுது. இப்போ அந்த நாளும் வந்துடுச்சு.
ருக்ஸானா, அம்மா,
உங்க பொண்ணு
அசல் உன்ன மாதிரியே இருக்கா. நீ இவளுக்கு என்ன பேர் வச்சிருக்க?
இது வரைக்கும் பேர் வைக்கலப்பா. நீ வந்ததுக்கு அப்புறம் பேர் வச்சுக்கலாம்னு நினைச்சோம். இவள நாங்க செல்லமா முன்னின்னு கூப்பிடுவோம்.
அப்ப சரி, அப்ப இவளுடைய பேர் ஹீனா.
ரொம்ப நல்ல பேரு.
ரஃபிக் திரும்பி வந்ததும் ருக்ஷானாவுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ ரஃபிக் தன்னோட மனைவி ருக்ஷானாவோட சேர்த்து தன்னோட குழந்தையையும் கூட்டிட்டு போனான். ஆனா இந்த தடவை இந்த சந்தோஷம் ரொம்ப சின்னதா இருந்துச்சு. 2 மாசம் முடிஞ்சதும் திரும்பி ரஃபிக் சவுதிக்கு புறப்பட்டாரு. மறுபடியும் ருக்ஷானாவோட கண்ணுல கண்ணீர் வர ஆரம்பிச்சது. ஆனா அவ தனக்கு தானே சமாதானப்படுத்திக்கிட்டா. கொஞ்ச மாசத்துக்கு அப்புறம் மறுபடியும் டாக்டர் ருக்ஷானாவுக்கு ஒரு சந்தோஷமான விஷயத்த சொன்னாரு. இந்த விஷயத்த சொல்றதுக்காக ரஃபிக்கு கால் பண்ணா. சலாம் அலைக்கும், நான் ரஃபிக் கிட்ட பேசலாமா?
அம்மா, அவரு இங்க இல்லம்மா.
அவர் எப்ப வருவார்னு உங்களால சொல்ல முடியுமா?
அவரு இந்த கம்பெனியை விட்டுட்டு போயிட்டாரு. எங்க வேலை செய்யறாருன்னு எங்களை யாருக்குமே தெரியாதுமா.
என்ன? ருக்ஷானா போனை கட் பண்ணா. அவளுக்கு இப்ப கவலையா இருந்துச்சு. அவ நேரா அவங்க மாமியார் கிட்ட போனா, அழ ஆரம்பிச்சா.
நீ கவலைப்படாதம்மா, அவனே ஃபோன் பண்ணுவான்.
ஆனா அவருடைய வேலை.
ஒருவேளை அவனுக்கு இதை விட நல்ல வேலை கிடைச்சிருக்கலாம் இல்லையா? எதுக்கு அழுது அழுது உன்னைய நீயே வருத்திக்கிற?
அவங்க சொன்னதை கேட்டதும் ருக்ஷானா அழுகிய நிறுத்தினா. அவ ரஃபிக்கோட போனுக்காக காத்துக்கிட்டு இருந்தா. நிறைய மாசங்கள் போனதுக்கு அப்புறம் கூட ரஃபிக்கோட எந்த ஒரு விபரமும் கிடைக்கல. இப்ப அவங்க அம்மாவும் ரொம்ப கவலையா இருந்தாங்க.
ஏன் இப்படி பண்றான்? மாசத்துல ஒரு தடவையாவது அவன் எனக்கு ஃபோன் பண்ணுவானே.
ருக்ஸானாவும் பல தடவை ரஃபிக் வேலை செஞ்ச பழைய கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி பார்த்தா. ஆனா அவனை பத்தி எந்த தகவலும் கிடைக்கல. ருக்ஸானாவுக்கு மறுபடியும் ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு. அதனால அவளுக்கு சந்தோஷம்தான். ஆனா ரஃபிக் பத்தி எந்த விஷயமும் தெரியலையேன்னு ரொம்ப வருத்தத்துல இருந்தா. இப்படியே ஒரு வருஷமும் போச்சு. ரஃபிக்கோட ஃபோனும் வரல, அவர்கிட்ட இருந்து எந்த மணி ஆர்டரும் வரல. அம்மா, இப்ப பணம் கூட நம்மகிட்ட இல்ல.
நானும் அத பத்தி தாம்மா யோசிக்கிறேன். இனிமே இந்த வீட்டை எப்படி நடத்துறது?
நான் ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டுமா?
ரெண்டு குழந்தைங்களும் ரொம்ப சின்னதா இருக்குங்க. உன்னை விட்டுட்டு அதுங்களால இருக்க முடியாது. நானே போய் ஏதாவது வேலை தேடிக்கிறேன்.
அப்படியெல்லாம் வேண்டாம்மா. நாம வீட்லயே இருந்து ஏதாவது வேலை செய்யற மாதிரி ஏதாவது பண்ணலாம்.
ஆனா அந்த மாதிரி வேலை என்ன?
ரெண்டு பேரும் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அம்மா, நான் மருதாணி நல்லா அரைப்பேம்மா. அந்த மருதாணியோட கலர் ரொம்ப நல்லா இருக்கும். நாம ஏன் மருதாணி அரைச்சு அதை விற்க கூடாது?
ஆ, நாம முயற்சி பண்ணி பார்க்கலாம்.
ருக்ஸானாவோட மாமியார் மார்க்கெட்ல இருந்து மெஹந்தி பண்றதுக்காக இலைகளை வாங்கிட்டு வந்தாங்க. ருக்ஸானா அதை அரைச்சா. அதுல நீலகிரி தைலத்தை சேர்த்தா. அந்த அரைச்ச மருதாணியை மெஹந்தி கோன்ல வச்சா. மெஹந்தி கோன் தயாரானதுக்கு அப்புறம் அதை எடுத்துக்கிட்டு ருக்ஷானாவோட மாமியார் மார்க்கெட்டுக்கு போய் வித்தாங்க.
இப்ப அவங்களுக்கு இது ஒரு நிரந்தர வருமானமா மாறுச்சு. ருக்ஸானா வீட்ல இருந்து மருதாணி அரைப்பா. அத மாமியார் கொண்டு போய் மார்க்கெட்ல விப்பாங்க. கடந்த 10 வருஷமா ருக்ஸானாவும் அவங்க மாமியாரும் இதே வேலையத்தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இது வரைக்கும் ரஃபிக்கோட எந்த ஒரு தகவலும் கிடைக்கல.
Koo Koo TV. Koo TV.